அச்சா பாபா, எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுங்க.
அந்த சைக்கிள் அவங்களோட வீடு.
ம், இதுதான் அந்த வீடு. இந்த வீட்டுக்கு வராதீங்க.
ஏன் கண்ணை திறந்து கொண்டு நான் நித்திர கொள்றேன் திஷான். எப்படி கண்ணை திறந்து கொண்டு நித்திர கொள்றது? என்ன செய்றீங்க? ஆ,
சுத்திட்டு செய்யற
வேற எக்ஸசைஸ்.
அது குத்தி ரட்டும், குத்தி ரட்டும்.
அச்சோ, தாத்தாவுக்கா? தாத்தாவுக்கா?
ம்.
திஷான், திஷான் குட்டி, இப்போ நாங்கள் என்ன விளையாட்டு விளையாட போகிறோம்?
தட்டி
என்ன விளையாட்டு?
தட்டி விளையாட்டு.
சட்டி விளையாட்டு. ஆ சரி, விளையாடுவோம். இப்போ எங்கே போகிறீங்க?
ஆ?
எங்கே போகிறீங்க?
அந்த வீட்டுக்கு,
எங்கே?
அந்த வீட்டுக்கு
உங்களோட வீடு எங்கே இருக்குது?
அந்த வீடு.
அந்த சைக்கிள் அவங்களோட வீடு.
ம், இதுதான் அந்த வீடு. போய் கொண்டிருக்க.
ஆ சரி சரி, கவனமாக போயிட்டு வாங்க.
சரி,
போயிட்டு வரைக்கா என்ன கொண்டு வருவீங்க பெரியம்மாவுக்கு?
தூக்கலை.
சாக்லேட்டும் வேற?
மாம்பழமும்
ஆ
மாம்பழமும் விற்கவும் போட்டலும் போட்டலும்
ஆ ஆ என்னது? போத்தலாம். ஆ,
கத்துட்டமாலும் வேட்டுட்டமாலும் எல்லாம் எல்லாமே வாங்கிட்டு வரேன்.
என்ன சாமான்? விளையாட்டு சாமான். ஆ ஆ சரி.
இந்த வீட்டுக்கு வராதீங்க.
ஏன்
உங்களை வச்சு அந்த அந்த
இப்படியா வீட்டை வீட்டை வாராக்கள் எப்படியா வீட்டை வராதீங்கன்னு சொல்றது? நித்திர கொள்றீங்களா? ஆ ஓ, நித்திரையில இருக்கிறியா? அப்படின்னு கண்ணை திறந்து கொண்டு நான் நித்திர கொள்றேன் திஷான். எப்படி கண்ணை திறந்து கொண்டு நித்திர கொள்றது? சாப்பிட்றீங்களா? என்ன சாப்பாடு? என்ன குடிக்கிறீங்களா? நைட் பத்து தூக்கி என்ன செய்றீங்க? ஆ
சுத்திட்டு செய்யற நீங்க அங்க அங்க அந்த வீட்டுல இருங்க, நான் வரேன்.
ஆ ஆ நீங்க
சரியா?
யார் சொல்லி தந்தது இப்படி? ஆ வேற எக்ஸசைஸ்.
நான் சமைக்க போறேன், வீட்டுக்கு போய்
ஆ சரி சரி. என்ன சமைக்க போறீங்க?
சாப்பாடு.
ம் சரி, எனக்கும் தாங்க சமைச்சு. சமைச்சிட்டீங்களா?
இல்ல, இன்னும் சமைக்க போறேன்.
ஏன் இனிதான் சமைக்க போறீங்களா? அப்ப இவ்வளவு நேரம் என்ன செய்தீங்க?
சமைச்சேன்.
அப்ப இனிதான் சமைக்க போறேன்றீங்க?
சமைச்சு சமைச்சுட்டேன்.
இதுதானே என்ன என்ன சாமான் சொல்லுங்களேன், ஒவ்வொன்றா எடுத்து காட்டுங்களேன் என்னென்ன சாமான் பார்ப்போம்.
பான்
காணா
தட்டி போலு போலு தட்டி தட்டி போட்டல்
தூக்கி காட்டுங்க. ஆ ஆ ஆ
தட்டி இது
ஆ
தட்டின மூடி
ஆ சட்டியில மூடி.
தக்காளி
ஆ பாப்போம் தக்காளி பழத்தை. ஆ ஆ மரக்கறியெல்லாம் வச்சிருக்கிறீங்களா?
தக்காளி சோளம்
சோளம். ம் வேற?
இது
ஆ
மூடி மூடி
என்ன மூடி?
மூடி மூடி மூடி
மூடி மூடி. ஆ ஆ
கண்ணாடி
கண்ணாடி. ஆ
போத்தல்
போத்தல். அவ்வளோதானா? சரி சரி.
அப்படியான சந்தோஷம் பாடுறார்கள். அது அது நல்லா தானே பாவம் தானே,
யார்
நல்லா தானே பாவம் தானே.
யா யார் நல்ல ஆக்கள்? ஆ
இதான் அம்மாவோட வீட்டு.
அதான் அம்மாட வீடு.
அது நல்லாக்கள் தானே, பொல்லாதாக்கள் தானே, நல்லாக்கள் தானே, பொல்லாதாக்கள் தானே.
யா என்ன நடந்தது உங்களுக்கு?
அது கொண்டுமே நடக்கல.
அப்ப நல்ல ஆக்கள் தானே பொல்லாத ஆக்கள் தானே என்று சொல்லி கொண்டிருக்கிறீங்க.
அடி அம்மா தாத்தா
ஓ ஆ
இப்படி கை இந்த கையை இப்படி மூடிட்டு இந்த மூடிட்டு நான் இப்படி அடிச்சு விட்டேன்.
ஆ
நான் இப்படி விட்டு விட்டேன்னா அது தாத்தோட கையில பட்டு தாத்தா கத்தினாரா.
ஆ ஆ
அப்ப நான் நான் என்ன போனேன், ஓடி இந்த பேப்பரை பிச்சு இதை வைக்க பத்து வச்சு வச்சோம்.
கத்துனாரா? ஆ ஆ
அது குத்தி ரத்தம் குத்தி ரத்தம் ம் குத்தி ரத்தம்.
அச்சோ தாத்தாவுக்கா? தாத்தாவுக்கா? ஆ குட்டி ரத்தம் வந்ததா?
ம் அப்ப நான் பேப்பர் எடுத்து இது வச்சு அதுக்கு
ஆ துடைச்சி விட்டீங்களா? பேப்பர் எடுத்து துடைச்சி விட்டீங்களா?
ம்
ஆ, வெரி குட்.
தாத்தாக்கு தெரியாச்சு.
தாத்தாவுக்கு
தெரியாது.
சரியாயிட்டா? ஆ, சரி.